Example 2.27, resolve into partial fractions. பகுதி பின்னங்களாக பிரிக்கவும் அப்படின்னு ஒரு ஃபிராக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, கொஸ்டின் முதல்ல எழுதிக்கோங்க. இது எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, இந்த ஃபேக்டர்ஸ் டினாமினேட்டர்ல இருக்கு இல்லையா, அதுல என்னென்ன ஃபேக்டர்ஸ் இருக்குன்னு முதல்ல அப்சர்வ் பண்ணுங்க. இங்க எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்கு. அதை எப்படி பிரிக்கலாம்? எக்ஸ் இன்டூ எக்ஸ். அதாவது எக்ஸ் வந்து ரெண்டு தடவை ரிப்பீட் ஆயிருக்கு. அடுத்தது என்னது, இன்னொரு ஒரு ஃபேக்டர் இருக்கு, தனி ஃபேக்டர். அப்ப வேற வேற ஃபேக்டர்ஸா இருந்தா ஏ பை ஒரு ஃபேக்டர், பி பை இன்னொரு ஃபேக்டர்னு பிரிப்போம். இந்த ஒரு ஃபேக்டர் இருந்தது திரும்பி ரிப்பீட் ஆயிருக்கு அப்படின்னா அதை எப்படி எழுதலாம்னா, ஏ டிவைடட் பை எக்ஸ்ன்னு ஒரு டேர்ம் ஆகவும் எக்ஸ் ஸ்கொயரை வந்து இன்னொரு டேர்ம் ஆகவும் எழுதணும். B divided by x square repeat ஆயிருக்கு இல்லையா, அதனால என்ன செஞ்சிருக்கோம், ஏ பை ஒரு தடவை எக்ஸ், அடுத்தது b divided by x square plus என்னது மீதி இன்னொரு டேர்ம் இருக்கு இல்லையா, அதை c divided by x minus ஒன்னு எழுதிக்கணும். ஓகேவா? இப்ப நம்ம என்ன செய்யலாம், இதுக்கு எல்சிஎம் எடுத்துக்கணும். எல்சிஎம் எடுத்தா என்ன கிடைக்கும்? எல்சிஎம்ங்கிறது ஒண்ணும் கிடையாது, இங்க என்ன இருக்கோ அதே தான் என்ன செய்ய போகுது, இந்த சைட்லயும் வரப்போகுது. அதை எழுதிட்டு இங்க எதெல்லாம் விட்டு போயிருக்கு, இப்ப இங்க எக்ஸ் இருக்கு, அப்ப மீதி என்ன விட்டு போயிருக்கு, x into x minus 1. அதால இங்க மல்டிப்ளை பண்ணிக்க வேண்டியதுதான். ஓகேவா? அதே மாதிரி இங்க பாருங்க, b divided by x square, x square இருக்கு, அப்ப மீதி விட்டு போன டேர்ம் என்னது, எக்ஸ் மைனஸ் 1 பிளஸ் சி இன்டூ இங்க எக்ஸ் மைனஸ் 1 இருக்கு, அப்ப எது விட்டு போயிருக்கு, எக்ஸ் ஸ்கொயர் விட்டு போயிருக்கு, அப்ப இங்க எக்ஸ் ஸ்கொயர்னு போட்டுக்கலாம். இதை அப்படியே இங்க எடுத்து எழுதிக்கோங்க, x plus 1 divided by x square into x minus 1. அப்ப என்ன ஆயிடும், இங்க டினாமினேட்டர் டினாமினேட்டர் ஈக்குவலா இருக்கிறதுனால கேன்சல் பண்ணிக்கலாம். அப்ப நம்மள்ட்ட மீதி என்ன இருக்கு, x plus 1 into ax into x minus 1 plus b into x minus 1 plus cx square. இப்ப நம்ம எக்ஸுக்கு சில வேல்யூஸ் சூஸ் பண்ணா அந்த வேல்யூஸால என்ன செய்யணும், ஏதாவது ஒரு டேர்மோ இல்ல ரெண்டு டேர்மோ கேன்சல் ஆயிடணும். அப்பதான் என்ன செய்ய முடியும், நம்ம ஈஸியா இன்னொரு வேல்யூ கண்டுபிடிக்க முடியும். இப்ப பாருங்க, எக்ஸ் is equal to 1ன்னு போடுறேன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன ஆகும், 1 மைனஸ் 1 0. அப்ப இந்த ஏ டேர்ம் கேன்சல் ஆயிடும். இங்கே பாருங்க, 1 மைனஸ் 1 0. அப்ப பி டேர்மும் கேன்சல் ஆயிடும். அப்ப சி மட்டும்தான் இருக்கும். ஸோ அப்ப நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இது ஈக்குவேஷன் நம்பர் 1ன்னு எடுத்துக்கோங்க. Put x is equal to 1 in first equation. என்ன ஆகும், எங்கெங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் என்ன செய்ய போறீங்க, 1 சப்ஸ்டியூட் பண்ண போறீங்க. அப்ப என்ன ஆயிடும், 1 plus 1 equal to a into 1 into 1 minus 1 plus b into 1 minus 1 plus c into 1 square. இப்போ 1 plus 1ங்கிறது என்னது, 2. இந்த டேர்மும் 0 ஆயிடும், இந்த டேர்மும் 0 ஆயிடும். அப்ப மீதி என்ன டேர்ம் இருக்கும், இது மட்டும் தான் இருக்கும். 1 ஸ்கொயர்ங்கிறது என்னது, 1. 1 into c c. அப்ப சியோட வேல்யூ என்னது, 2. ஓகேவா? அடுத்தது வேற என்ன வேல்யூ சூஸ் பண்ணலாம்னு பாருங்க. எக்ஸ் is equal to 0ன்னு சூஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகும், இந்த டேர்ம் கேன்சல் ஆயிடும், இந்த டேர்மும் கேன்சல் ஆயிடும். அப்ப மீதி பி டேர்ம் மட்டும் இருக்கும். அப்ப பியோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ Put x is equal to 0 in equation 1. எங்கெங்கெல்லாம் x இருக்கோ அங்கெல்லாம் 0 போட போறீங்க. 0 plus 1 equal to a into 0 into 0 minus 1 plus b into 0 minus 1 plus c into 0 square. இப்போ என்ன ஆகும்? 0 plus 1ங்கிறது 1. இந்த இடத்துல a into 0ன்னு இருக்கிறதுனால இந்த டேர்ம் போயிடும், இந்த டேர்மும் போயிடும். அப்ப மீதி இந்த டேர்ம் மட்டும் இருக்கும். B into என்னது? 0 minus 1 minus 1. அப்ப minus b, which implies என்னது? B is equal to minus 1. Minus அந்த பக்கம் எடுத்து போயிட்டீங்கன்னா b is equal to minus 1.
இப்போ நீங்க ஏக்கு ஏதாவது வேற ஏதாவது ஒரு வேல்யூ சூஸ் பண்ணீங்களா, 2ஓ இல்லை -1ஓ ஏதோ ஒரு வேல்யூ சூஸ் பண்ணாதான் என்ன செய்ய முடியும், நம்ம ஏ வேல்யூ கண்டுபிடிக்க முடியும்.
அப்ப நம்ம என்ன வேல்யூ சூஸ் பண்ணலாம்? Suppose put x is equal to -1 போட்டுக்கலாம். 1 போட்டாச்சு, 0 போட்டாச்சு, -1 போட்டுக்கலாம். In first equation implies என்னது? எங்கெல்லாம் x இருக்கோ அங்கெல்லாம் -1 போட்டுக்கலாம். -1 plus 1 equal to a into -1 minus 1 minus 1 plus b into -1 minus 1 plus c into minus 1 whole square. -1 plus 1ங்கிறது இங்க 0ன்னு ஆயிடும். இங்க என்ன இருக்கும்? A into இங்க -1, ஒரு ஸ்டெப் கூட எழுதிக்கோங்க பரவாயில்ல, -2ன்னு இருக்கும், plus b into -2 plus c into 1 minus 1 ஸ்கொயர்ங்கிறது 1. ரீரைட் பண்ணிக்கோங்க. -1 into -2 plus 2 ஆயிடும். 2a minus 2b plus சின்னு இருக்கும். இப்போ நம்மளுக்கு சியோட வேல்யூவும் பியோட வேல்யூவும் தெரியும் இல்லையா? அதை கொண்டு வந்து இந்த ஈக்குவேஷன்ல சப்ஸ்டியூட் பண்ணிக்க வேண்டியதான். Substituting b and c values implies என்ன கிடைக்கும்? 0 is equal to 2 into a தான் தெரியாது, அதை அப்படியே வச்சுக்கோங்க. B யோட வேல்யூ என்னது? -1. C யோட வேல்யூ என்னது? 2. அப்ப என்ன ஆகும்? 0 is equal to 2a minus into minus plus 2, இங்க ஒரு plus 2. அப்ப என்ன ஆயிடும்? இது 4ன்னு ஆயிடும். அப்ப 2a plus 4 is equal to 0. இப்போ 2a plus 4 is equal to 0ங்கிறதுனால நம்ம இதுல இருந்து என்ன எழுதிக்கலாம்? 2a is equal to minus 4, which implies a is equal to என்னது? Minus 4 by 2 is equal to minus 2. A is equal to minus 2 தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஓகேவா? இப்போ இந்த ABC values எல்லாம் நம்ம ABC யோட வேல்யூ இங்க கண்டுபிடிச்சு வச்சிருந்தோம் இல்லையா, அதை சப்ஸ்டியூஷனுக்காக இங்க எடுத்து எழுதியிருக்கேன். இது ஜஸ்ட் கொண்டு போய் அந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான். கொஸ்டின் எழுதிக்கோங்க. Therefore x plus 1 divided by x square into x minus 1 is equal to என்னது? ABC எங்கெங்க இருக்கோ அங்க எடுத்து அப்படியே இந்த வேல்யூஸை சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான். So minus 2 by x minus 1 divided by x square plus 2 divided by x minus 1. அதாவது என்னது? A is equal to minus 2ங்கிறதுனால இங்க -2 போட்டிருக்கேன். இங்க b is equal to minus 1 இங்க ஒரு தடவை போட்டுட்டு பிளஸ் இன்டூ மைனஸ் என்ன ஆயிடும்? இங்க மைனஸ் தான் ஆயிடும். அதனால நான் டைரக்டாவே போட்டுக்கிட்டேன். ஓகேவா? இதான் ஆன்சர்.